இளம் தலைமுறையினர் திருமணம் செய்து கொள்ள அஞ்சுவதாக கூறப்படுவது உண்மையா என்று ஒரு கேள்வியை மக்கள் முன்வைத்தோம். அதற்கு இளைஞர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
மெயின் காரணம் பொருளாதாரம். இப்ப விக்கிற விலைவாசிக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கே ரொம்ப பயமா இருக்குது.
மேட்ரே கிடையாது. Marriage பண்ணாதான் கொஞ்சம் நல்ல பொறுப்பு வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை வரும். பேச்சுலராக இருக்கும்போது வந்துட்டு அம்மா அப்பாவோட இதில் தான் நம்ம இருப்போம்.
எதனாலன்னு கேட்டால் நம்ம கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிக்கணும். ஃபேமிலி சுச்சுவேஷன் இதெல்லாம் முடிச்சு அடுத்து நான் கல்யாணம் பண்ணுறது தான்.
அவங்க 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேர் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து லோன் எல்லாம் இருக்குது, எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அது அடுத்த marriage பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா.
நான் வந்து 4-5 பேருக்கு சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு எதுவும் பொண்ணு கிடைக்கிறது இல்லை. எங்கள் அப்பா அம்மா ரொம்ப சிரமப்படுறாங்க, கிடைக்கிறதில்ல. நிறையா என்ன சொல்கிறாங்க, ரூல்ஸ் போடுறாங்க.
200 ரூபா உனக்கு பத்தலையா?
200 ரூபாய் எப்படி உங்க குடும்பம் பண்ண முடியும்?
ஆமா, 200 ரூபாயில குடும்பம் பண்ணவே முடியாது.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாம் பொண்ணு கிடைக்குமாங்கிறத கல்யாணம் பண்ற ஆசையே கிடையாது முதல்ல இப்போ.
ஆனால் குடும்ப சுச்சுவேஷன் பார்த்தோம்னா பாப்பா இருக்காங்க, 2 பாப்பா இருக்காங்க. அவங்களுக்கு marriage பண்ணி வைக்கணும். இந்த நிலமையில இப்போதைக்கு marriage பண்ணுற ஐடியா இல்லை ப்ரோ.
அவங்க வந்து வாழ்க்கையில் இன்னும் செட்டிலாக இருக்க மாட்டாங்க, போதிய வருமானம் இருக்காது. ஒரு நிலையான வருமானம் வந்த பிறகு பண்ணிக்கலான்ற ஐடியா இருப்பாங்க.
இன்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பொண்டாட்டியை காப்பாற்றணும், பிள்ளைங்களை காப்பாற்றணும். அவனுக்கு அதெல்லாம் இன்றைக்கி மைண்ட் தாட்டில் இல்லவே இல்லை. வசதி இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம். இன்றைக்கி வசதி இல்லாதனால எல்லாருமே கல்யாணம்னாலே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான்டா. நம்மளே தின்றோமா இல்லையான்னு தெரியல, இன்னொருத்தையும் கூப்பிட்டு அவங்களும் சாப்பிடாம இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் தானே. அந்த மாதிரி தான் ப்ரோ.
வாழ்க்கை என்றால் மனைவியை கண்கலங்காமல் காப்பாற்றுவது.
இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல
நம்ப முடியல ப்ரோ. யாரை ப்ரோ நம்ப முடியும்?
ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற கடனை முடிச்சுட்டு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் முடிக்கணும்னா என்ன பண்ண? வயசாயிருது. வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ண? அவனா முடிஞ்சு பொண்ணு தர மாட்டாங்க. 30 வயசாச்சுன்னா.